ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான புரோட்டீன் தோசை தான் செய்ய போகிறோம். அது காராமணி தோசை. காராமணி, பச்சைப்பயிறு, புழுங்கலரிசி இதை ஓவர் நைட்டு வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம், அது கூட கல் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஃபைனாக கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து மாவை வச்சிடுங்க. அதுக்குள்ளே நான் வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி பண்ணிட்டேன். தோசைகள் அடுப்பில் போட்டு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிட்டு அதில் தோசையை வந்து நல்லா நைஸாக சுட்டு பாருங்கள், செம்மையாக வரும். அது மேலேயும் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுங்க. அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பசங்க சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா, என்னம்மா முட்டை ஊற்றாமலே முட்டை வாசம் வருது அப்படின்னு கேட்டாங்க. அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்ததாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் 2 நாள் செஞ்சு கொடுத்தோன்னா உடம்புக்கும் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.